ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, அவர் உம்மை அழிக்காதபடிக்கு அவருக்கு எதிரிடை செய்வதை விட்டுவிடும் என்று சொல்ல சொன்னார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஒன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் யோசியா என்கிற ஒரு ராஜாவை குறித்து நம்ம பார்க்கிறோம். இவர் பஸ்காவை மிகவும் மிகவும் அழகாய் அருமையாய் தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் அவர் செய்தார். ஆசாரிய முறைமைகளின்படியும் லேவியர்களையும் அநேக காரியங்களை அவர் செய்து அவர்களுக்கு அநேக சட்டங்களை கொடுத்து, அதாவது மோசே, தாவீது, சாலமோன் இன்னும் அநேக தீர்க்கதரிசிகள் கொடுத்த முறைமையின்படி சட்டங்களின்படி அழகாய் லேவியர்களையும் ஆசாரியர்களையும் மக்களையும் சரி செய்து அழகான ஒரு பஸ்கா பண்டிகையை அவர் கொண்டாடினார். பலிகள் மாத்திரமே அநேக பலிகளை அவர்கள் கொடுத்தார்கள். முப்பத்தாயிரம் ஆட்டுக்கடாக்களையும் வெள்ளாட்டுக்கடாக்களையும் மூவாயிரம் காளைகளையும் ராஜா தன்னுடைய ஆஸ்தியிலிருந்து கொடுத்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. அவருடைய பிரபுக்களும் மனப்பூர்வமாய் காணிக்கைகளை ஜனத்திற்கும் ஆசாரியரும் லேவியருக்கும் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அப்ப ஒரு பெரிய ஒரு பஸ்கா பலியை அங்க என்ன பண்றாங்க, ஏற்படுத்துறாங்க. இந்த காரியம் தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாய், தேவனுக்கு விருப்பமான, தேவன் எதிர்பார்த்த ஒரு காரியத்தை, தேவனுடைய சித்தத்தை இந்த இடத்துல யோசியா செய்தார் என்று நம்ம சொல்ல முடியும். ஆனா அதை தொடர்ந்து வருகின்ற வசனம் இப்படியாக சொல்கிறது, இவைகள் எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு யோசியா தேவாலயத்திற்கு அடுத்த காரியங்கள் எல்லாம் திட்டம் பண்ணி எல்லாம் முடிச்சிட்ட பிறகு என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா, எகிப்து ராஜாவாகிய Necho என்கிற ஒருத்தவர் யுத்தத்திற்கு வரார். அவர் எங்க வராருன்னா, யோசியா ராஜா கிட்ட வரல, அவர் தனிப்பட்ட முறையில் யுத்தத்துக்கு வரார். இங்க யோசியா ராஜா என்ன பண்றாருன்னா, வேஷம் மாறி அந்த ராஜாவோடு கூட யுத்தம் பண்ணுவதற்கு போகிறார். அப்ப அந்த ராஜா அழகா சொல்றாரு, நான் உமக்கு யுத்தம் பண்ண வரல, தேவன் என்கிட்ட சொல்லியிருக்கிறார், தேவன் என்னோடு கூட இருக்கிறார், உனக்கு எந்த எதிர்ப்பையும் செய்யக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்று அவர் என்ன பண்ணுகிறார், சொன்ன போதும் யோசியா கேட்காம அவர் மாறு வேஷத்துல போய் யுத்தத்துல அவர் மரித்து போகிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த இடத்துல நம்ம தியானிக்கின்ற ஒரு காரியம் என்னன்னா, தேவனுடைய மனுஷன் ஒரு பக்கம் தேவனுக்கு விருப்பமான காரியங்களை செய்தார், மறுபக்கம் தேவனுடைய சத்தத்தையும் சித்தத்தையும் அவர் கேட்காமல் போய்விட்டார். அதனால அவர் மரித்து விட்டார். ஒரு அழகான ஒரு ராஜா, ஒரு அழகான ஒரு தேவ மனிதன் மரித்து விட்டார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? ஒரு பக்கம் நம்ம தேவனுக்கு விருப்பமான காரியங்களை சபைகளிலும் ஊழியங்களிலும் தேவனுடைய ஊழியக்காரருக்கும் நம்ம செய்கிறோம். ஆனால் மறுபக்கம் நாம் தேவனுக்கு விருப்பம் இல்லாமல், தேவனுடைய சித்தம் இல்லாமல் காரியங்களை நம்ம செய்கிறதுனால அநேக நேரங்களை நாம் இழப்பையும் அழிவையும் நாம் சந்திக்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த ராஜா செய்தது போல நீங்களும் நானும் செய்யாதபடிக்கு தேவனுடைய சித்தத்தை மாத்திரமே செய்ய நாம் முற்படுவோம். கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறேங்க நல்ல தகப்பனே, யோசியாவை போல ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பிரியமான காரியங்களை செய்தாலும் ஒரு பக்கம் ஆண்டவரே நாங்கள் உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து ஆண்டவரே ஆசீர்வாதத்தை இழந்து போகாதபடிக்கு எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.